Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர், சக்திமான் ரொட்டாவேட்டர் மற்றும் ஐந்து ஒத்து கலப்பை இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹிந்திராவில் நோவோவில் செவன் டபுள் ஃபைவ் டிஐ வண்டி மற்றும் சக்திமான் ரொட்டாவேட்டர் ஒன்பது ஒத்து கலப்பைங்க. டிராக்டர் மஹிந்திராவுடைய நோவோ எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ. இந்த வண்டியுடைய ஹெச்பி எழுபத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துடும். பிரேக் டைப் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளிச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. க்ரீப்பர் கீரும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வாழை ஓட்டுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. வண்டி டோட்டலாக இது வரைக்கும் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்குது. வண்டியுடைய இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. புக்கு வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டி கூடவே ஒரு சத்தியமானுடைய டஸ்கர் ரொட்டாவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ரொட்டாவேட்டருடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ரொட்டாவேட்டர் தாங்க. கத்தி நாற்பத்தி ரெண்டு கத்தி வந்துடும். சத்தியமானுடைய டஸ்கர் ரொட்டாவேட்டருங்க, வாழை ஓட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ரொட்டாவேட்டர். கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. அஞ்சு கொத்து கலப்பை எண்ணமங்கலத்து கலப்பைங்க. இந்த மஹேந்திரா நோவோ எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ ஃபோர் வீல் டிரைவிங் எழுபத்தஞ்சு ஹெச்பி வண்டி மற்றும் சத்திமானுடைய டஸ்கர் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர் மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை இது மூணுமே செட்டாக இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. செட்டாக விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராவில் நோவோ எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ வண்டி மற்றும் சக்திமான் ரொட்டாவேட்டர் மற்றும் அஞ்சு ஒத்து கலப்பை எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.